வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களின் காணிகளை கையகப்படுத்தி திசு விகாரை அமைத்தமை மகா தவறு. நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் நயினாதீவு விகாராதிபதி நேற்று கருத்து. இந்திய மீனவர்களின் பிரச்சனையை ஜெய்சங்கரிடம் கூறாத தமிழ் தரப்பு காட்டிக் கொடுக்கும் வேலையை செய்துள்ளனர் என்கின்றார் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர். 2026 அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்தில் நிறைவேற்ற வேண்டும், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல். ஒதுக்கப்பட்ட நிதி 98% செலவு, முதலிடத்தை பிடித்தது வடக்கு. மின்சார கட்டண உயர்வு மக்கள் ஆணைக்கு துரோகம், சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டு. தனக்கான குழியை அரசு தானே தோண்டுகின்றது, நாமல் ராஜபக்ச சாடல். பலமான அரசியல் கூட்டணி சஜித் தலைமையில் மலரும், ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது. போரை முடிவுக்கு கொண்டுவர உதவியவர் டக்ளஸ் தேவானந்தா, அவரின் சிறைவாசத்தால் கவலை என்கிறது பொதுஜன பெரமுன கட்சி. தையிட்டி விகாராதிபதியுடன் யாழ் அரசாங்க அதிபர் பேச்சு. பாதாள உலக குழுக்களின் செயற்பாடு முடிவுக்கு கொண்டுவரப்பட்டே தீரும், நீதி அமைச்சர் கிருஷ்ணன திட்டவட்டம். ரணில் சஜித் அரசியல் கூட்டணி ஆளும் தரப்புக்கு சவாலே அல்ல, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க எகத்தாளம். காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து உடன் விசாரணைகள் தொடங்கும், நீதி அமைச்சர் அறிவிப்பு. மாகாண தேர்தலை பிற்போடவே தேசிய மக்கள் சக்தி கடும் முயற்சி, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்துவதாக ஆளும் தரப்பு குறிப்பிடுகிறது. தேர்தலுக்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். இருப்பினும் மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து பிற்போடுவதற்கு ஆளுந்தரப்பு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற கட்சி உறுப்பினர்களுடனான சந்திப்பின் பின்னர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்துள்ளார். அரசமைப்பின் பிரகாரம் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டிய மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரச தலைவர்களும் அரசு தலைவர் அனுரகுமார தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணியும் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தரப்பினரும் பொறுப்பு கூற வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் எமது அரசியல் எழுச்சி மற்றும் செல்வாக்கை கண்டு அச்சமடைந்தே மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் திட்டமிட்ட வகையில் நெருக்கடி ஏற்படுத்தப்பட்டு எந்த தேர்தல் முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது என்ற சிக்கல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ராஜபக்சக்கள் வெற்றியோ அல்லது தோல்வியோ உரிய காலத்தில் தேர்தலை நடத்தியுள்ளார்கள். இதனை எவராலும் மறுக்க முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் படுதோல்வியடைய வேண்டும் என்பதை நன்கு அறிந்தே முன்னாள் அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்ச மாகாண சபை தேர்தலை நடத்தினார். இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஆளுந்தரப்பு குறிப்பிடுகின்றது.
தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். தேர்தலுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இருப்பினும் ஆளுந்தரப்பு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பல்வேறு வழிமுறைகளில் முயற்சிக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் சகித்த அரசியல் கூட்டணி ஆளும் தரப்புக்கு ஒரு சவால் அல்ல. இவர்களின் வக்கிரோத்து அரசியல் நிலைமையை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிணைமுறி மோசடியாளர்களுடன் எக்காரணிகளுக்காகவும் ஒன்றிணைய போவதில்லை என்று சஜித் பிரேமதாச தனது தந்தையின் உருவச்சிலைக்கு முன்பாக இருந்து சத்தியம் அளித்ததை மறந்துவிட்டார் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கம்பகாவில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை தெரிவித்தார். நாடு என்ற ரீதியில் கடந்த ஆண்டு எவ்வாறான நெருக்கடிகளை எதிர்கொண்டோம் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஆளுந்தரப்புக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று எதிர்க்கட்சியினர் அரசியல் மேடைகளில் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் எதிர்க்கட்சியினர் எவ்விதத்திலும் ஆளுந்தரப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. ஆளும் தரப்பை எவ்வழியில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்றே எதிர்க்கட்சியினர் பேச்சு நடத்துகின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மீண்டும் ஒன்றிணைய போவதாக குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். ரணில் சைத்த அரசியல் கூட்டணி எமக்கு எவ்விதத்திலும் சவாலாக அமையாது. இவர்களின் வங்குரோந்து அரசியலை நாட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிணைமுறை மோசடியாளர்களுடன் எக்காரணிகளுக்காகவும் ஒன்றிணைய போவதில்லை என்று சஜித் பிரேமதாச தனது தந்தையின் உருவச்சிலைக்கு முன்பாக இருந்து சத்தியம் அளித்ததை மறந்துவிட்டார். எதிர்க்கட்சிகளின் அரசியல் கூட்டணி ஒன்று தோற்றம் பெற்றால் அங்கு தலைமைத்துவத்துக்கு முரண்பாடு ஏற்படும். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க எந்த அரசியல் கூட்டணி அமைத்தாலும் அதன் தலைமைத்துவம் தனக்கே வேண்டுமென்றே கருதுவார். அதனால் இந்த கூட்டணி வெற்றி பெறுவது கடினம். ஆளுந்தரப்பு என்ற ரீதியில் சிறந்த முறையில் செயற்படுகின்றோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய செயற்படுவோம். இடர்களால் ஏற்பட்ட நெருக்கடியில் இருந்து வெகு விரைவில் மீண்டெழுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான நிலமீட்பு உரிமை போராட்டம் சற்று முன்னர் தையிட்டி விகாரை முன்றலில் ஆரம்பமாகியுள்ளது. போராட்டத்தில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தையிட்டி விகாரைக்கு கொண்டு வரவிருந்த புத்தர் சிலை ஒன்று இராணுவத்தினரின் உணவகத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த நடவடிக்கையானது போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் காங்கேசன்துறை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியில் இருந்த புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கு தமிழர் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த 30ஆம் திகதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூசைகளுக்கோ பெரகரா போன்ற எதற்கும் தான் அனுமதி கொடுக்கவில்லை எனவும் ஊடகங்களூடாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழு ஒன்று காங்கேசந்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையில் காத்திருக்கின்றனர் என காங்கேசந்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டி சாலைக்கு விரைந்த போலீசார் புத்தர் சிலையை மீட்டதுடன் புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரையும் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் குறித்து வருடத்தின் தொடக்கத்திலேயே விசாரணைகளை தொடங்க நடவடிக்கை எடுப்போம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சில் புதிய வருடத்தில் பணிகளை தொடங்கும் நிகழ்வு வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது அங்கு அமைச்சு ஊழியர்களுடன் சத்திய பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் நாம் நுழையும் வேளையில் ஆளுந்தரப்பு ஒரு தெளிவான இலக்கை தயாரித்துள்ளது. அதாவது முறையாக அனைவரையும் உள்ளடக்கி நிலையான இலங்கையை கட்டியெழுப்புவதாகும். ஒருவர் தனக்கு இருக்கும் அதிகாரத்தை எவ்வாறு பயன்படுத்துகின்றார், எவ்வாறு பொறுப்புகளை பகிர்ந்து கொள்கிறார், தவறுகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை சரி செய்து கொள்வதற்கு செயற்படும் முறையாகும். ஒரு நல்ல நிறுவனம் ஒன்றின் கலாசாரம் கட்டியெழுப்பப்படுவது நம்பிக்கை, ஒழுக்கம் மற்றும் கௌரவத்தின் அடிப்படையிலாகும். எனவே 2026ஆம் ஆண்டில் நாம் பொறுப்பு மற்றும் பொறுப்புக்கூறல் கலாசாரத்தை நோக்கி நகர வேண்டும். ஒருவருக்கொருவர் குற்றஞ்சாட்டுவதில் இருந்து மற்றவரிடமிருந்து கற்றுக்கொள்ளல் வரை அரசு சேவை கலாசாரத்துக்குள் நுழைய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 30 வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உதவிய பிள்ளையான், டக்ளஸ் ஆகியோர் தற்போது சிறை தண்டனை எதிர்கொள்வது கவலை அளிக்கின்றது. புலி புலம்பெயர்ந்தவர்களின் தேவைக்காகவே அவர்கள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் தலைமையகத்தில் நேற்று முன்தினம் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: இலங்கையில் நிலவிய 30 வருடகால போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர்கள் இன்று மறக்கப்பட்டுள்ளனர். உயிரை பணயம் வைத்து போராடிய படையினருக்குரிய கௌரவம் வழங்கப்படுவதில்லை. புலிகளின் அச்சுறுத்தலையும் கருத்தில் கொள்ளாது போரை முடிப்பதற்கு தமிழ் தலைவர்கள் இருவர்கள் உதவினார்கள். பிள்ளையான், டக்ளஸ் தேவானந்தா ஆகிய இருவரும் புலிகளுக்கு எதிராக முன்னின்றவர்கள். எனினும் புலி புலம்பெயர்ந்தவர்களின் தேவைக்காக இவர்கள் இருவரும் சிறையில் உள்ளனர். பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக மஹிந்த ராஜபக்சவால் முன்னெடுக்கப்பட்ட போருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இரு தமிழ் தலைவர்களும் சிறை வைக்கப்பட்டுள்ளமை கவலைக்குரிய விடயம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணி இருக்கும் போது தமிழ் மக்களின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினருடன் இணைந்து விகாரை கட்டியமை மகா தவறு. அதனை பௌத்த துறவி செய்திருக்க கூடாது என நயினாதீவு நாக விகாரை விகாராதிபதி ஸ்ரீ நவகடல பதும கீர்த்தி திஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாகதீப விகாராதிபதி தலைமையிலான பௌத்த பிக்குகள் அடங்கிய குழுவினர் நேற்று வெள்ளிக்கிழமை தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் சென்று தையிட்டியில் காணிகளை இழந்தவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் திஸ்ஸ விகாரை முன்னர் இருந்த இடத்தையும் திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணிகளையும் பார்வையிட்டனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நயினாதீவு விகாராதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
Thaiyiddi thissa vihara இப்போது அமைந்துள்ள பகுதி தனியாருக்கு சொந்தமான காணிகள். திஸ்ஸ விகாரைக்கென சொந்தமாக காணிகள் இருக்கும் போது இராணுவத்தினருடன் இணைந்து தனியார் காணிகளை அபகரித்து விகாரையை கட்டியுள்ளனர். இது மகா தவறு. பௌத்த பிக்குகள் அவ்வாறு செய்திருக்க கூடாது. மற்றவர்களுக்கு போதனை செய்ய நாங்கள் பிறர் பொருட்களை எடுக்கக்கூடாது என புத்தரே சொல்லியிருக்கின்றார். இந்த மக்களின் போராட்டம் நியாயமானது. இதனால் தான் தமது காணிகளை விடுவிக்க வேண்டும் என நான் குரல் கொடுத்தேன். அதன் பிறகு யாழ்ப்பாண நாக விகாரை விகாராதிபதியும் எனது கருத்தோடு ஒத்த கருத்தை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்தே தையிட்டி விகாராபதியும் ஊடக சந்திப்பை மேற்கொண்டு புதிய கட்டுமானங்களை கட்டமாட்டேன் என்றும் கூறியுள்ளார். எனவே போலீசார் போராட்டங்களை தடை செய்யாது போராடுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டுமென அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சரை தமிழரசு கட்சிகளின் பிரதிநிதிகள் சந்தித்த போது இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக பேசவில்லை, மாறாக காட்டிக் கொடுக்கும் வேலையை மட்டுமே செய்துள்ளனர் என்று கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை என்பது பாரிய பிரச்சினையாக உள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் காரணமாக வடபகுதி மீனவர்களே பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். மாறாக தமிழ் கட்சிகள் இவர் இவருடைய ஆள் போன்று காட்டிக் கொடுப்பு விடயங்களையே பேசினார்கள். அரசாங்கம் என்ற ரீதியில் இந்திய மீனவர்களின் அத்துமீறலுக்கு எதிராக நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கான ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் விரைவில் இடம்பெறும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்துக்குள் நிறைவு செய்து மக்களிடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அந்த திட்டத்தின் செயல்பாடுகளை ஒரே நிறுவனத்தின் கீழ் மேற்பார்வை செய்வதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். 2026 வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் கீழ் செயல்படுத்தப்படும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை, தேசிய வீட்டுத் திட்டம் உள்ளிட்ட ஏனைய வீட்டுத் திட்டங்கள் மற்றும் தற்போதைய செயல்பாடுகளை மீளாய்வு செய்வதற்காக தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்தியர் சுசில் ரணசிங்க, வீடமைப்பு நிர்மாணி மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர் டி.பி. சரத், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்சோ, வீடமைப்பு நிர்மாணிப்பு மற்றும் நீர்வளங்கள் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் எல் குமுதுனால், திரைசேரியின் வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜூட் நிலுக்சன் மற்றும் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் ஜே.கே. அரவிந்த் ஸ்ரீநாத் உட்பட தேசிய வீடமைப்பு அதிகார சபை மற்றும் நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தற்போதைய அரசாங்கம் வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்கி தருவோம் என்ற வாக்குறுதி பத்திரத்தின் பேரிலேயே ஆட்சிக்கு வந்தது. ஆனால் வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்குவதற்கு பதிலாக தற்போதைய அரசாங்கம் வறிய நாட்டையும் ஏழ்மையான வாழ்க்கையையும் உருவாக்கி வருகின்றது. அவசர அவசரமாக மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் கடும் முயற்சிகளை எடுத்து வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தல்கள் பிரச்சார மேடைகள் ஒவ்வொன்றிலும் தற்போதைய ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி செயற்பாட்டர்களாக ரூபா 9,000 மின்சார கட்டணத்தை ரூபா 6,000 ஆகவும் 3,000 மின்சார கட்டணத்தை ரூபா 2,000 ஆகவும் 33 வீதத்தால் இவற்றை குறைப்போம் என முழங்கினார்கள். ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மேடைகளில் பிரஸ்தாபித்த வாக்குறுதி முழக்கங்களை மறந்துவிட்டு இன்று நாளையே மின்சார கட்டணத்தை 11.57 வீதத்தால் அதிகரிக்க திட்டமிட்டுள்ளனர். இவர்கள் பெற்ற மக்கள் ஆணையை இன்று காட்டிக் கொடுத்து வருகின்றனர். சர்வதேச நாணய நிதிய இணக்குப்பாட்டின் நிபந்தனைகளை மக்களுக்கு சாதகமான முறையில் மாற்றுவோம் என்று மேடைக்கு மேடை கூறிய விடுதலை முன்னணியினர் ஆட்சிக்கு வந்ததும் மக்கள் மீது மிகுந்த அழுத்தங்களையும் பீடனைகளையும் ஏற்படுத்தும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் மற்றும் உடன்பாடுகளை உள்ளவாறே முன்னெடுத்து அமல்படுத்தியும் வருகின்றனர். டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டுள்ள லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அரசாங்கம் இதனை கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் மின்சார கட்டணங்களை இவ்வாறு அதிகரிக்க தயாராகி வருகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தனக்கான குழியை தானே தோண்டிக் கொண்டிருப்பதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சே தெரிவித்துள்ளார். சீனிகம பகுதியில் நடைபெற்ற மத வழிபாட்டு நிகழ்ச்சி ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கடந்த காலங்களில் பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்ததாகவும் அக்கால பகுதி மக்களுக்கு மிகவும் சவாலானதாக அமைந்திருந்ததாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் மக்கள் மீது தாங்க முடியாத வரிச்சுமைகளை சுமத்தியுள்ளதனால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களின் போது உயிர்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் அரசாங்கம் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க தவறிவிட்டது. மக்களுக்கு வழங்கப்பட்ட பிரதான வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் தவறியுள்ளது. பல குடும்பங்கள் புத்தாண்டு காலத்தில் தற்காலிக முகாம்களிலும் பாதுகாப்பு மையங்களிலும் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்களின் எதிர்காலம் மற்றும் வீடுகள் குறித்து இன்னும் நிச்சயமற்ற தன்மையே நிலவுகின்றது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்த போதிலும் அந்த வாக்குறுதிகள் இன்னும் முறையாக நிறைவேற்றப்படவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்தார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது மிகவும் சாதகமான மட்டத்தில் உள்ளதாகவும் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் விரைவில் பலமான அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்படும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
விகாரையின் விகாராதிபதி இந்தோட்டை நந்தராம தேரரை யாழ் மாவட்ட செயலர் மானா பிரதீபன் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை தையிட்டி விகாரையில் நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். கடந்த 31ஆம் தேதி தையிட்டி விகாரைக்காக காணிகளை இழந்தவர்களை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியதன் தொடர்ச்சியாக தையிட்டி விகாராதிபதியை இன்றைய தினம் சந்தித்ததாக மாவட்ட செயலர் தெரிவித்துள்ளார்.